பகுத்தறிவு கழக பொதுச் செயலாளர் சார்பாக நினைவு பரிசு வழங்கப்படுகிறது.
ஆ அப்படியே புக் வச்சுட்டு ஒன்றா. ஆ ரைட். ஆ புக் வச்சு நில்லுங்க. ஆ இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
திருச்சிக்காரர். ஆ ஓகே. ஆ ரைட். ஆ ஆ அப்ப அவன் காணாம போயிட்டாங்க பாருங்க. தலைவர் தலைவர் இல்ல இல்லையே, இல்லைங்க. அதுக்குள்ள ஒரு நிமிஷம்ட்டாரு, சன் டிவின்ட்டாரு. ஆ ஓகே.
பட்டிமன்றம் உற்சாகமா இருக்கு. அந்த இது நம்ம சிரிக்கிற மாதிரி நம்ம கேசட் ரெடி பண்ணோம்ல, அந்த இதை எடுத்துட்டு வாங்க. ஒவ்வொரு நாள் நல்லா
லைவ்ல ஆள் வச்சிருக்கேன். பிச்சை ஆன் பண்ணி அதை சிரிக்கும்.
ஆ, அதான் அதான் வேணும். முருகனை கூப்பிடல.
சரி, அனைவருக்கும் அன்பான வணக்கம். மழை காரணமாக குறைந்திருக்கிறது என்றெல்லாம் சொல்ல முடியாத அளவுக்கு கூட்டம் நல்லாவே வந்துருச்சு. எவ்வளவு பேருக்கு இங்கே லைவ்ல தெரியாது. கூட்டம் குறைவு கூட்டம் குறைவு நம்மளே சொல்லி எவ்வளவுமே இல்லாம வெறும் அரங்கத்துல பேசி காட்டி கொடுத்துருக்கேன். கொஞ்சம் தயவு செய்து திருப்பி காட்டுங்க. இருக்கிற கூட்டம் முடிச்சாதான் தெரியும். எனவே
சேர்ந்து உட்கார்ந்தாங்க.
இந்த கடுமையான மிரட்டெல்லாம் ஓய்க்கு ஓய்ந்து போய் ரெட் அலர்ட் திரும்ப பெறப்பட்டு மழைக்காக வேகமா வந்துடும் நினைச்சு கடைசியில காத்திருக்கிற சூழல் ஆகி இருக்கிற சூழலில் வருகை இருந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய பெரியார் உலக வாசகர் வட்டத்தினுடைய தலைவர் வழக்குரைஞர் அம்மா அவர்கள் சொன்னதைப் போல இந்த பட்டிமன்றம் பட்டிமன்ற பேச்சாளர்களாலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற ஒன்றுதான். பேசப்பட வேண்டிய செய்திகளை அதாவது சுயமரியாதை இயக்கத்தினுடைய பயிற்சி ஒரு விஷயத்தை பேச முடிவு பண்ணா ஒருவரை அழைத்து பேச வைத்து அவருக்கு வழி செலவு கொடுத்து மேடை போட்டு நடத்துவதற்கு நான் பேச்சு கச்சேரி நடத்தவில்லை.
நம்முடைய பே ஆசிரியர் அடிக்கடி சொல்வார்ல, நம்முடைய பேச்சாளர்களே போய் இந்த மாலை மொட்டை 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 அடிச்சு இந்த அரங்கில இந்த திடல்ல இந்த பேச்சாளர் பேச போறாரு அப்படின்னு அவரே அடிச்சு போவார். சரி, யாரோ ஒருத்தர் அறிவிப்பு சொல்லிட்டாருன்னு அப்படி பார்த்து ஒருத்தர் ரெண்டு பேரும் அப்படி முதல்ல உள்ள நுழைஞ்சாங்கன்னா யார் டமார் அடிச்சு போனாரோ அவரே அங்க பேசுறது நின்றுட்டு இருப்பார். அதனால நாமே ஆசிரியர் அடிக்கடி சொல்ல போது நாமே மேடையை தூக்கி போட்டு மேடையில் பேசுவதற்கு முன்னால் மேடையை அமைக்கக்கூடிய பயிற்சி வேண்டும் என்று சொல்வதை போலத்தான் இன்றைக்கு இந்த அமர்வு அமைக்கப்பட்டிருக்கிறது. என்றாலும் கூட அன்பிற்குரிய தோழர்களே, சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு பங்களிப்பு அதை குறித்து உரையாடுவதற்கான ஒரு அருமையான வாய்ப்பினை இந்த பட்டிமன்றத்தின் வாயிலாக பெரியார் நூலக வாசகர் வட்டம் அமைத்து கொடுத்திருக்கிறது. இந்த நூற்றாண்டு கால வரலாற்றில் சுயமரியாதை இயக்கம் சாதித்திருக்கிற சாதனைகள் தமிழ்நாட்டினுடைய வரலாற்றை, சமூக சூழலை ஒட்டுமொத்தமாக புரட்டி போட்டிருக்கிறது. சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய நாள் முதல் இன்று வரைக்கும் அதனுடைய பாதையில் எந்தவித தடுமாற்றம் இல்லை, பயணத்தில் சிக்கல் இல்லை. தந்தை பெரியார் அவர்கள் இந்த இயக்கத்தை ஒரு அமைப்பாக தொடங்குவதற்கு முன்னாலேயே இது இயல்பாக துளி துளியாக இருக்கிற அதெல்லாம் சேர்ந்து மேக கூட்டமாக உருவாகிறது என்று சொல்வதை போலத்தான் கருத்துகள், தேவைகள், மக்களுடைய எதிர்பார்ப்பு, அந்த காலச்சூழல் அத்தனையும் இணைந்து ஓர் இயக்கமாக உருவாகிறது. இந்த இயக்கம் உருவாவதற்கு முன்னமேயே இதற்கான கருத்துகள் எல்லா பகுதியிலேயும் மெல்ல மெல்ல தோன்ற தொடங்குகிறது. சுயமரியாதை இயக்கம் என்கிற கரு கொள்வதற்கு முன்னாலேயே தந்தை பெரியார் இது தொடர்பாக ஏராளமாக பேச தொடங்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டிலே இருந்து நாடார் உலகத்தின் பத்திரிகையிலே தொடர்ந்து தந்தை பெரியாருடைய செய்திகள், அவருடைய உரைகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. குடியரசு ஏடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கப்படுகிற போது தந்தை பெரியார் காங்கிரசிலே தான் இருக்கிறார். ஆனால் சுயமரியாதை இயக்கத்தினுடைய அடிப்படை என்ன என்பதை அந்த இதழ் தொடர்ச்சியாக எழுதி கொண்டு வருகிறார். ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஏராளமான பிரச்சனைகளை இந்த இயக்கம் சந்தித்திருக்கிறது என்றாலும் கூட அதனுடைய தொலைநோக்கு திட்டம் என்பது இருக்கிறதே, அதிலே இருந்து கொஞ்சமும் மாறாமல் இந்த பயணம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் பெரியாரோடு இணைந்தவர்கள் இருக்கிறார்கள், பெரியாரிடமிருந்து விலகி சென்றவர்கள் இருக்கிறார்கள், கொஞ்ச காலம் இருந்து அப்படியே டைவர்ட் எடுத்து போன ஆட்கள்லாம் உண்டு. ஆனால் இது எது ஒன்றும் தந்தை பெரியாருடைய பாதையையும் மாற்றவில்லை, பயணத்தையும் நிறுத்தவில்லை. இந்த இயக்கத்தினுடைய பாதையும் இன்றைக்கும் அப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. தொடங்குகிற போதே இதனுடைய நோக்கம் மட்டுமல்ல, இது எப்படி செயல்பட வேண்டும் என்பதையும் தந்தை பெரியார் நிர்ணயித்தார். அதனாலதான் இன்னைக்கு எந்த சிக்கலும் இல்லாமல் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இந்த நூறாண்டு காலத்தில் திராவிடியன் மாடல் என்று இன்றைக்கு ஒரு புத்தகத்தை எழுதி இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசுகளிலே எல்லாம் ஒரு தனித்த அடையாளமிக்க அரசாக, தனித்த சாதனைகளை புரிந்த அரசாக, மக்கள் நல அரசாக தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி இவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன, அதற்கு எப்படி திராவிட இயக்கங்கள் பங்காற்றி இருக்கின்றன என்பதை ஒரு மாடலாகவே உருவாக்கி காட்டுகிறோம் என்றால் இதற்கான அடிப்படை தத்துவத்தை தந்தது இந்த சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்க மாநாடுகளிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை குறித்தெல்லாம் நாம் நிறைய பேசியிருக்கோம். அவற்றிலே இருந்து பெற்ற பலன்களை இன்றைக்கு பகுத்து பார்க்க வேண்டும் என்பதுதான் இதனுடைய நோக்கம். இந்த நூறாண்டு காலத்தில் நாம் பெற்றிருக்கிற வளர்ச்சியில், மாற்றத்தில், மேம்பாட்டில் விஞ்சி நிற்பது எது என்பதுதான் என்னுடைய. ஏன்னா இது வந்து செஞ்சிச்சா செய்யலையான்னு கேட்கறதுக்கெல்லாம் வேலையே இல்லை. கண்ணுக்கு முன்னாடி ஒரு மாபெரும் மாற்றம் தெரிந்து கொண்டிருக்கிறது, ஒரு தலைகீழ் மாற்றம் நிகழ்த்தப்பட்டிருக்கிறது. படிப்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்ட சமூகத்திலே இருந்து தாண்டி இன்றைக்கு உச்ச இடத்திலே இருந்து கூட நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் மிகப்பெரிய சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கிறார். உலகம் முழுக்க பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் வணிகத்திற்காக தமிழன் சென்றான் என்று நாம் படித்திருக்கிறோம். போர் தொழிலுக்காக போய் சென்று நாடு பிடித்திருக்கிறான் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் படித்திருக்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு ஒட்டுமொத்தமாக இந்த இனம் கடந்த நூற்றாண்டில் இருந்த நிலைமை என்ன? கூலி தொழிலாளியாக உலகம் முழுக்க பயணப்பட்டார். மலேசியாவின் ரப்பர் தோட்டங்களுக்கு, இலங்கையின் தேயிலை தோட்டங்களுக்கு, பிஜியின் கரும்பு காடுகளுக்கு, தென்னாப்பிரிக்காவிலே சுரங்கம் தோண்டுவதற்கு, மும்பையிலே கூலி தொழிலை செய்வதற்கு, இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்களுக்கும் இதர நாடுகளுக்கும் கூலி தொழிலாளிகளாக, கொத்தடிமைகளாக, கூட்டம் கூட்டமாக கப்பல்களில் அடைக்கப்பட்டு இங்கே இருந்து பல நாடுகளுக்கு சென்ற வரலாறு தான் தமிழர்களுடைய.
அதே ஒடுக்கப்பட்ட சமூகம், பிற்படுத்தப்பட்ட சமூகம், பார்ப்பனர்களான சமூகம் இன்றைக்கு அந்த சமூகத்தில் அப்படி சென்ற கொத்தடிமைகளாக, அடிமைகளாக, கூலி தொழிலாளிகளாக சென்றவர்களுடைய பேரப்பிள்ளைகள் இன்றைக்கு விமானங்களிலே பயணப்படுகிறார்கள். அதுவும் சாதாரணமாக அல்ல, பிசினஸ் கிளாஸில் அந்த கம்பெனிகளே அவர்களுக்கு ஸ்பான்சர் செய்து உலக புகழ்பெற்ற பொறியாளர்களாக, மருத்துவர்களாக, சட்ட நிபுணர்களாக, மிகப்பெரிய அதிகாரிகளாக பயணப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மாற்றம் எப்படி நடந்தது என்பதை எண்ணி பார்க்கிற போதுதான் அதற்கான மிகப்பெரிய காரணியாக சுயமரியாதை இயக்கம் இருந்திருக்கிறது என்பதை நாம் பதிவு செய்கிறோம். நாம் மட்டுமல்ல, உலகம் முழுக்க இருக்கிற நடுநிலையாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த மாற்றம், இந்த வளர்ச்சி இத்தனை நாட்களும் இத்தனை ஆண்டுகளும் இவற்றையெல்லாம் நாம் அடைய முடியாத அளவிற்கு நம்மை நசுக்கிக் கொண்டிருந்த ஒரு குறிப்பிட்ட குழுவிற்கு, குறிப்பாக சரியாக சொல்ல வேண்டுமானால் பார்ப்பனர்களுக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக இருந்திருக்கிறது என்பதை சுயமரியாதை இயக்கம் மட்டுமல்ல, அதற்கு முன்னால் திராவிட இயக்கம் தொடங்கப்பட்டு நீதி கட்சி தொடங்கப்பட்ட அந்த காலத்திலேயே அவர்களுடைய அலறல் டாக்குமெண்டாக அன்றைக்கு வெளிவந்திருக்கிற அந்த அறிக்கைகளிலே தொடங்கி இன்றைக்கு வரைக்கும் நம்மால் பார்க்க முடிகிறது. ஆனால் தன்னுடைய எதிரி, கொள்கை எதிரி யார் என்பதையும், யார் தன்னுடைய உரிமையை பறித்து வைத்திருக்கிறார்கள் என்பதையும் மிக தெளிவாக அடையாளம் காட்டிய இந்த இயக்கம் ஒருபோதும் அவர்களை நோக்கி வன்முறையை ஏவாமல் நடைபோட்டு இன்றைக்கும் வெற்றிகரமாக ஒரு அமைதி புரட்சியை நிகழ்த்தி காட்டியிருக்கிறதே, அந்த அமைதி புரட்சி எதை நோக்கி நடத்தப்பட்டிருக்கிறது, அதனுடைய வெற்றிகளில் தலையாயதாக இருப்பது எது என்பதுதான் இந்த பட்டிமன்றத்தினுடைய தலைப்புகளாக நாம் அமைத்திருக்கிறோம். சமூக நீதியின் மாட்சியே என்ற தலைப்பில் நம்முடைய மாநில திராவிட மகளிர் பாசறையினுடைய செயலாளர் வழக்குரைஞர் மணியம்மை அவர்களும், மாநில இளைஞரணியினுடைய துணை செயலாளர் வழக்கறிஞர் சண்முகப்பிரியன் அவர்களும் வாதிட இருக்கின்றார்கள். அதே போல தமிழின மீட்சியே என்ற தலைப்பில் திராவிடர் கழக தகவல் தொழில்நுட்ப குழுவினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் வி சி வில்வம் அவர்களும், தென் சென்னை மாவட்ட திராவிடர் கழக இளைஞருடைய தலைவர் தோழர் வழக்கறிஞர் துரை அருண் அவர்களும் வாதிட இருக்கின்றார்கள். இதுல என்ன ரொம்ப சிறப்பு அப்படின்னா, இது ஏராளமான ஆட்கள் என்னை விட மூத்தவங்க. ஒரு அணிக்கு அண்ணன் வில்வம் தலைவர். நான் பள்ளி மாணவனாக இருந்தபோது கல்லூரியை முடித்து விட்டு கழகத்தில் இருக்கிற அதுல எங்க பகுதியில வந்து தமிழ்நாடு முழுக்க புத்தக கண்காட்சி நடத்தப்பட்ட போது காரைக்குடி என்கிற ஒரு பெரிய ஊரில் நிகழ்ந்த அந்த புத்தக விற்பனையை விட தேவகோட்டையில் நடந்த நம்முடைய நடமாடும் புத்தக காட்சியினுடைய விற்பனை அதிகம் என்று சொல்லி அதற்கு அப்பயே ஒரு சாதனையை பதித்தது.
அதனுடைய நெடுங்காலத்திலே இந்த இயக்கத்தின் பல்வேறு பணிகளை தொடர்ச்சியாக எந்த அடையாளமும் விளம்பரமும் விரும்பாமல் தொடர்ச்சியாக ஆற்றி கொண்டிருக்கிறது. நான் சொன்னோம்னா அப்ப மிச்சம் மூணு பேரு எப்படி மூத்தவங்களா வாங்கன்னு தலை எங்கிருந்து யோசிக்கிறார். எனக்கு பல்லாண்டுகளுக்கு முன்பே மூத்தவர் வழக்குரைஞர் துரையவர், அந்த படிப்பு வழக்கில் ஒரு மூத்தவர். அதே போல எனக்கு பல்லாண்டுகளுக்கு முன்பாக பதிவு செய்து இன்றைக்கு ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு மேலாக அனுபவம் பெற்ற வழக்குரைஞராக இருக்கிற நம்முடைய வழக்குரைஞர் மணி. இப்ப இத்தனை பேருக்கு மூத்தவர்கள். அப்ப என்ன பண்ணலாம் அப்படின்னு வரும்போது யோசிச்சாங்க, பேசாம அந்த கரிகாலன் தீர்ப்பு கொடுக்கறதுக்காக முதியவர் வேஷம் போட்டு வந்த நம்மளும் ஏதாவது பண்ணிட்டு வரணுமா? இல்லை, இந்த நால்வருடைய வாதங்களை கேட்டு முடிவெடுக்கிற ஒரு இளைஞனுடைய முடிவாக இந்த தீர்ப்பு அமையும் அப்படின்னு நம்ம அதை வச்சுக்குவோம். உனக்கையா கொடுக்கல. இது தொடக்கத்துல சொல்லுகிற போது ஒரு பாயிண்ட காலி பண்ணிட்டு அது தொடங்க முடியும். சுயமரியாதை இயக்கம் ஒரு குறுகிய நோக்கத்திற்காக தொடங்கப்பட்டது. இன்றைக்கு திராவிட இனம் திராவிட பேரினத்திற்கு பயன்படக்கூடியதாக, தமிழினத்திற்கு பயன்படக்கூடியதாக அது அமைந்திருந்தாலும் கூட அதனை நோக்கம் உலகளாவியது. தந்தை பெரியார் அவர்களே சொல்லிப் போல சுயமரியாதை இயக்கத்தினுடைய நோக்கம் உலகம் முழுக்க இருக்கிற அடிமைத்தனம் எங்கே இருந்தாலும் அங்கேயெல்லாம் நம்முடைய பணிகள் செயல்பட வேண்டும், அனைத்து மக்களும் சமமாக வேண்டும், சமூக நீதியும் சமத்துவமும் எல்லா பகுதியிலும் நிலவ வேண்டும் என்பதற்காக உழைப்பதை நோக்கமாக கொண்டிருக்கிற ஒரு இயக்கம். எனவே சுயமரியாதை இயக்கத்தினுடைய நோக்கம், தத்துவங்கள், அதனுடைய பரப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். சுயமரியாதை இயக்கம் கடந்த நூற்றாண்டுகள்ல நடந்திருக்கிற சாதனைகள்ல இது ரெண்டுல எது பெருசு என்பதுதான் நாம் எது அதிகமாக செய்யப்பட்டிருக்கிறது, எது அதிக மக்களை சேர்ந்திருக்கிறது, எது அதிக மக்களை மீட்டு கொண்டு வந்திருக்கிறது என்பதை நோக்கித்தான் இந்த தலைப்பு அமைய இருக்கிறது. எனவே இந்த சிறப்பான தலைப்பிலே வாதிட வருகின்றிருக்கிற தோழர்கள் அத்தனை பேருக்கும் இந்த வாதங்களை கேட்டு அவர்களை ஊக்குவிக்க, எங்களை ஊக்குவிக்க வருகின்றிருக்கிற பெருமக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து என்னுடைய முதல் கட்ட உரையை முடித்து வாதிடுவதற்கு நம்முடைய தோழர்களை முதலில் அழைக்கிறேன்.
ஒரு அணியில் ஒரு ஒரு பேரு.
சொல்லிட்டேன், அதான் பேர் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் ஒரு அணிலே சொல்றேன். அடுத்து சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு பங்களிப்பு, அதில் விஞ்சிருப்பது சமூக நீதியின் மாட்சியே என்ற தலைப்பில் முதல் பேச்சாளராக உரையாற்றுவதற்கு திராவிடர் கழக இளைஞரினுடைய மாநில துணை செயலாளர் வழக்கறிஞர் சண்முகப்பிரியன் அவர்களை அழைக்கிறேன்.